நபித்துவம் வராது, வஹி வராது. ஆனால் அல்லாஹ்விடத்தில் இருந்து நற்செய்தி வரும். நபிமார்களுக்கு அல்லாஹ் நற்செய்தி கொடுப்பதிலே நாற்பத்தி ஆறு பாகங்களில் ஒன்றாகும். முஸ்லிம்கள் கனவு காண்கின்றார்கள் அல்லவா, அதிலே ஒரு செய்தியை அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு இங்கே காட்டுவான். அப்போ இப்ப நாம காணக்கூடிய கனவுகள் கெட்ட கனவாக இருந்தால் அதை மற்றவர்களிடம் கூறாதீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். சில கனவுகள் நாம் நினைத்து வரக்கூடிய கனவு, உள்ளத்தில் இருந்து ஆழ் மனதிலே எண்ணக்கூடிய கனவுகள் வரும். உதாரணத்திற்கு நாம் அன்றைய தினத்திலே ஒரு பாம்பை பற்றியோ புலியை பற்றியோ யானையை பற்றியோ அல்லது ஒரு டூரிசம் பிளேஸை பற்றியோ பேசிக்கொண்டே இருக்கிறோம். பிறகு தூங்கச் சென்றால் அது கனவாக வரும். இதெல்லாம் உள்ளத்தின் அடிப்படையில் வரக்கூடிய கனவு, அந்த இடத்துக்கு செல்லுவது போன்று. சில நேரங்களில் அல்லாவின் புறத்திலிருந்து வரக்கூடிய கனவு, இது நாம விளக்கம் கேட்டு பல பேர்கிட்ட இந்த கனவுக்கு என்ன விளக்கம்னு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அருமை தோழர்களே, கனவுகளுக்கு விளக்கம் கொடுப்பதற்கு யாராலும் முடியாது நபிமார்களை தவிர. அது அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த ஞானம், நபிமார்களுக்கு கொடுத்த ஞானம். கனவுகளுக்கு யாரும் விளக்கம் கொடுக்க முடியாது. அந்த அடிப்படையில் அருமை சகோதர சகோதரிகளே, நாம் ஒரு கனவு, கெட்ட கனவை கண்டால் அல்லாவிடத்திலே கையேந்தி, யா அல்லாஹ், இப்படி நான் கனவு கண்டு விட்டேன், என்னை என்னை அந்த கனவிலிருந்து நீ அது நடக்காமல் இருப்பதற்கு அப்புறப்படுத்திவிடு என்று நாம் துவா செய்து கொள்ள வேண்டும். அது சைத்தான் புறத்திலே இருந்து வரக்கூடிய கனவு. ஆகவே அந்த கெட்ட கனவு கண்டு திடீரென்று நாம் முழித்து விட்டால் அல்லாஹ்வுடைய தூதர் சில துவாக்களையும் திகர்களையும் நமக்கு கற்றுத்தந்திருக்கின்றார்கள். ஆக பகலிலே நடக்கக்கூடிய கனவு பழித்துவிடும், ஃபஜ்ருக்கு பிறகு காணக்கூடிய கனவு பழித்துவிடும், இரவிலே காணக்கூடிய கனவு பழித்துவிடும் என்றெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லவில்லை. கனவுக்கு சில விஷயங்களை சொல்லி இருக்கின்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். இதற்கு முன்னாடி நம்ம அதை பற்றி நிறைய வீடியோக்கள் பதிவு செய்திருக்கிறோம். அருமை தோழர்களே, ஆகவே கெட்ட கனவு ஷைத்தான் புறத்திலிருந்து வரக்கூடியது, நல்ல கனவு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடியது, மற்றொரு கனவு நாம் எதை எண்ணுகின்றோமோ அதன் அடிப்படையிலே வரக்கூடிய கனவு. ஆக கனவுக்கு விளக்கம் கொடுப்பதற்கு இங்கு யாருக்கும் அந்த ஞானம் கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை போல முன்னால் வாழ்ந்த நபிமார்களுக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அதனுடைய ஞானம் கொடுக்கப்பட்டது. அவர்கள் விளக்கங்கள் கனவுகளுக்கு கொடுத்து வந்தார்கள்.